தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அழுகாச்சலமூர்த்திக்கு அரகரோகரா.
எல்லாம் செயல்கூறும் என்னானே அம்பலத்தே எல்லாம் வளாந்தனே ஏற்று. எல்லாம் செயல்கூறும் என்னானே அம்பலத்தே எல்லாம் வளாந்தனே ஏற்று.
எல்லாம் செயல்கூறும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வலாந்தனை ஏற்று.
திருவாக்கும் செய்கரமும் கைகோட்டு செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானே காதலால்
தைக்கரமும் கைக்கோட்டும் செஞ்சோல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. விளக்கினை ஏற்றி வெளியே அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளங்கவர் தாமே. விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக பலரும் காண்பது பெருமாளுக்கு ஆதனம் அளித்தல். ஓம் மாதரசக்தி போட்டு, மாமியற்கை போட்டு, பங்கேற்கை போட்டு, சிம்மேற்கை போட்டு, யோகேற்கை போட்டு, தாமரையற்கை போட்டு, சூரிய மண்டலம் போட்டு, சந்திர மண்டலம் போட்டு, அக்னி மண்டலம் போட்டு, பராசக்தி மண்டலம் போற்றி. ஒன்றிய வாரம் உடற்கிடங்கு என்று நம் ஈசன் நடக்கேற்பது தென்தலை கேரன் என்று தொழுதனின் திருதிரு நெஞ்சத்தின் உள்ளே செங்கேர் எடுத்த சிலோடி வேலம் பங்கே நிறுத்தது பன்னிருப்போரும் பதுமமுட கொங்கே தரவஞ்சொரு செங்கோடை குமரனே எங்கே நினைப்படும் என் முன் வந்து எதிர்ப்பனே. ஒருவாய் அருவாய் உளதாய் அழுதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குரு கருவாய் உயிராய் கதியாய் உதிராய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆற்றுக்கள் அன்பால் அழைக்கின்றோம். செவ்வேல் முருகப்பெருமான் இங்கு எழுந்தருள்க எழுந்தருளிய முருகப்பெருமானின் பொற்பாதங்களை விளக்கி வணங்குகின்ற முருகப்பெருமானின் திருவாய் விளக்கி வணங்குகின்ற முருகப்பெருமானின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். தூபம். பெரும்புல காலை மொழி விபத்தற்கு பத்திர கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து பெருமுடல் விளக்கு தூபம் விதியினார் இடவளாக்க கரும்பில் கட்டி போவார் கடவுள் வீரட்டனாரே.
பத்திரகாய உள்ளே வைத்து விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பில் கட்டி போவார் கடவூர் வீரட்டனாரே.
தீபம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுழிமுழல் பனிதுணை மடந்தே பாதியே பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கேத்த எனுமாறியால் நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் நாளெடுத்தழைத்தால் அதென்றுமே என்றருளாயே.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுழிமுழல் பனைதுணை மடந்தை பாதியே பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கேத்த அறியால் நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் திரைமலர் குன்றம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதென்றுமே என்று அருளாயே.
அமுது.
ஓம் வேட்டவி உன் காட்டவும் நாமலம் காலையும் மாலையும் ஓட்டு அவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டவும் பாலவி யாமே.
சேதந்திக்கு
சேந்தன் கொடுத்ததும் திருமமுதம் ஆகியதே. குருநாதர் மோப்பே சேர்வர் சத்தியவேல் முருகன் அருளாட்சியில 108 போட்டியில் 16 போற்றி மட்டும் முருகப்பெருமானுக்கு போகும். ஓம் அருவாம் உருவாம் முருகா போற்றி.
போற்றிவோம்.
ஓம் திருமாமறையின் செம்பொருள் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஆறுமுகத்தன் அரசே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஆறுகொள் சோழரே தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் இருள் கொடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் உருள் பூங்கடம்பணி உறவோய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஈசற்கினிய சேயே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் மாசிறு திருவடி மலரோய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊர்னர் தாங்கும் உறவோய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் சிறுநர் தேய்ந்த செவ்வேல் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஊனில் ஆவியாய் உயிர்ப்போய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் காணில் வள்ளி கணவ போற்றி.
போற்றிவோம்.
ஓம் எழில் கொள் இன்ப வாரதி போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அணிவுலா கந்தநாம அண்ணல் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் ஏறுமையில் ஏர்ந்து ஏகுவாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் கூறும் அன்பர்க்கு குலைவாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு
அரகரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமன் பாம்பன் குமரகுரு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் சண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோசபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடசிவபதயே நமோ நம. ஓம் ஷடக்ஷாரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தவராஜபதயே நமோ நம. ஓம் இகவரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனிபதயே நமோ நம. ஓம் ஜய ஜய பதயே நமோ நம. ஓம் நய நய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுள பதயே நமோ நம. ஓம் குஞ்சரி பதயே நமோ நம. ஓம் வள்ளி பதயே நமோ நம. ஓம் மல்ல பதயே நமோ நம. ஓம் அஸ்தர பதயே நமோ நம. ஓம் சஸ்தர பதயே நமோ நம. ஓம் ஷஷ்டி பதயே நமோ நம. ஓம் இஷ்டி பதயே நமோ நம. ஓம் அவேத பதயே.
நமோ நம. ஓம் சுபோதபதயே நமோ நம. ஓம் யோகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் அகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரகரோகரா. என் மாமலர் போற்றி. ஓம் கொல்லான் உண்பரும் கூத்தா போற்றி. ஓம் ஐந்தடங்கு ஆற்றலார் ஓய் போற்றி. ஓம் பொறையுடைமை கைக்கொலசை புலமையை போற்றி. ஓம் அருள் வழியே நட்பிக்கும் அன்பே போற்றி. ஓம் அறிவுருவாய் ஆக்குவிக்கும் அண்ணால் போற்றி. ஓம் ஐமர்ப்பிக்கும் வள்ளால் போற்றி. ஓம் தவநெறியை சார்பிக்கும் தக்கோய் போற்றி. ஓம் அன்பு நெறி ஒழுக செய் என்பே போற்றி போற்றி.
மென்மேலும் ஒளி நிகழ்க.
கற்பூர பேரொளி. கற்பனை கடந்த ஜோதியே கருணையே உருவமாகி அற்புத ஓலநீடி அருவர சிரத்தின் மேலாம் சிற்பர யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடன் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, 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 வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வைரவேல் முருகனுக்கு, வைடூரியவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, திருப்பரங்கிரி வேலனுக்கு, திருச்செந்தூர் செல்வனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாதனுக்கு, திருத்தணிகை தேவனுக்கு, பழமுதிர் சோழமேல் பெரியோனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.